Friends, welcome to engineer Venkat plans. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அருமையான டாபிக் பார்த்தீங்கன்னா, வடக்கு பார்த்த ஒரு வாஸ்து வரைபடம். பிளாட்டோட அளவு பெருசாக இருக்குது. பில்டிங் ஏரியா மட்டும் மென்ஷன் பண்ணுறேன். 32க்கு 52, 1664 சதுரடி கவர் ஆகிற இந்த பில்டிங் ஏரியாவில் நம்ம பேசிக்காக பார்க்குற அந்த 7 விஷயங்கள், காஸ்ட் ஆஃப் கன்ஸ்ட்ரக்ஷன், ஜாதகம் பேஸ் பண்ணி யார் வடக்கு பார்த்த மனை தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறேன். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடு கட்டும்போது ரொம்ப பயனுள்ள தகவலாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. திருப்பி நம்ம கண்டினியூஷனாக வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ண போகிறோம். House plans and construction works நம்ம மதுரையில் பண்ணுற எல்லா ஒர்க்குமே இனிமேல் அப்லோட் பண்ண போகிறோம். ஸோ உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணும், இல்லை ரெனோவேஷன் பண்ணணும், இல்லை இன்டீரியர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கீழே தெரியிற நம்பருக்கு அழைப்பு போடுங்க. மதுரை மக்களுக்கு நல்ல ஒரு பெஸ்ட் ப்ரைஸ் ஆஃபர்லாம் நம்ம பண்ணி கொடுத்துட்டே வரோம். அதே மாதிரி பிளான் வந்து எந்த ஊரில் இருந்தாலும் சரி, உங்களுடைய பிளாட் டீட்டெயில்ஸ் அண்ட் ரெக்குயர்மெண்ட் சொல்லிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம டிசைன் பண்ணி கொடுத்துருவோம். பிளான் போட்டு தரதுக்கு சின்னதாக சார்ஜ் பண்ணி போட்டு கொடுத்துட்டே இருக்கோம். விருப்பம் உள்ளவங்க தொடர்பு கொள்ளலாம். இந்த பிளானோட ஃபஸ்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஃபேஸிங். இது வடக்கு பார்த்த ஃபேஸிங் சொல்லியாச்சு. ரெண்டு கார்னர்ஸ் நமக்கு கிடைக்கும். நார்த் ஈஸ்ட்டு, நார்த் வெஸ்ட்டு, ஈசானிய மூலை, அதே மாதிரி வாயு மூலை. எப்போவுமே கிழக்கு பார்த்த பிளாட்டுக்கும் வடக்கு பார்த்த பிளாட்டுக்கும் நம்ம என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா நார்த் ஈஸ்ட்டு சார்ந்து நம்ம வாசல் வைக்கணும். ஸோ இந்த இடத்துல வைக்கலாம். அதே மாதிரி இது சென்டரில் வச்சோன்னா குருபுதம் வாசல் சொல்லுவோம். ஸோ வாசலுக்கு நேரெதிராக வாசல் கிடச்சாங்கன்னா யோகமாக தான் இருக்கும். ஸோ போர்ட்டிகோவில் நம்ம மழைநீர் சேகரிப்பு, சம்ப் அமைக்கிறது, போர் போட்டுக்கிறது ஆப்ஷன் பண்ணிக்கலாம். என்ட்ரன்ஸ் நமக்கு தனியாக அமைஞ்சிருதும் கார் நிப்பாட்டுறதுக்கும் ஒரு நல்ல வசதியாக இருக்குது. ஓகேங்களா? வாயுநிலையில் ஒரு பெட்ரூம், அதுக்கு அட்டாச் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ தலைவாசலேருந்து உள்ள நுழைஞ்சோன்னே ஒரு ஸ்பேசிஸான ஹால் 20க்கு 20 அமையுது. duplex மாடலில் கேட்டதுனால நம்ம படி இந்த இடத்துல நம்ம அமைச்சிருக்கோம். ஸோ படி ஏறி மேலே வந்தோடனே இதே அமைப்பு தான் நமக்கு கீழே உள்ள அமைப்பு தான் மேலேயும் மேக்ஸிமம் கிடைக்கும். பூஜை அறை நம்ம இந்த இடத்துல வச்சுருக்கோம் கன்னிமலை சார்ந்து. ஓகேங்களா? கிச்சன் பார்த்தீங்கன்னா கிச்சன் வித் டைனிங் ஸ்பேசிஸாக அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி கன்னிமலையில் ஒரு மாஸ்டர் பெட்ரூம். ஒவ்வொரு கிளைண்ட்டுக்கும் ஒவ்வொருமான ரிக்குவயர்மெண்ட் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி பிளானோட அமைப்பு மாறும். ஓகேங்களா? அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம டிசைன் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஒரு சில பேருக்கு சில மாடல் பிடிக்கும், ஒரு சில பேருக்கு சில மாடல் பிடிக்காது. ஸோ அவங்களுடைய ரெக்குயர்மெண்ட் ஏற்ற மாதிரி நம்ம பக்காவாக அமைச்சது தான் நம்ம ஸ்பெஷலாக நம்ம பண்ணிகிட்டே இருக்கோம். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக நீங்கள் அழைப்பு கொடுங்க. நல்ல பிளான் வாங்கி நீங்கள் வீடு கட்டினீங்கன்னா சிறப்பாக இருக்கலாம். ஸோ வாஸ்து பக்காவாக அமைஞ்சிருக்கு. கார்னர் வைஸ் வெட்டு கிராஸ் இல்லை, பக்காவாக அமைஞ்சிருக்கு. வென்டிலேஷன் சுற்றி நமக்கு இடம் இருக்கிறதுனால தேவையானதுக்கு ஜன்னல் ப்ரொவைட் பண்ணி வெளிச்சம் காற்று உள்ள மாதிரி பார்த்துக்கலாம். போர் சம்பு ஆல்ரெடி சொல்லிட்டேன், போட்டுக்கலாம், அமைச்சிக்கலாம். செப்டி டேங்க் பார்த்தீங்கன்னா வாயுமில் நம்ம ப்ரொவைட் பண்ணுறது நல்லது. இன்றைக்கி இந்த மாதிரி வீடு கட்டணும்னு நினச்சிங்கன்னா எவ்வளோ சார் செலவாகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 2300 ரூவா மார்க்கெட் ரேட்டுக்கு 1664 சதுரடி போட்டோம்னா 38 லட்சம் நமக்கு செலவாகுது. ப்ளஸ் ஒரு 6 லட்சம் வச்சுருந்தீங்கன்னா அடிஷ்னல் ஒர்க்ஸ் பண்ணுறதுக்கு அது யூஸ்ஃபுல் அமௌண்ட்டாக இருக்கும். ஓகேங்களா?
ஸோ எப்போவுமே பார்த்தீங்கன்னா கொட்டேஷன் ஒரு ரெண்டு இடத்துல வாங்குங்க. மெட்டீரியல் என்ன ப்ரொவைட் பண்ணுறான்னு பாருங்கள். இன்ஜினியர்ஸ்ட்டை கொடுக்க பாருங்கள். டைரெக்டாக நீங்கள் கான்ட்ராக்டர்ஸ் கொடுக்குறதுனா உங்களுக்கு ஓரளவு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். நாலேஜ் இல்லாமல் டைரெக்டாக நீங்கள் கொடுத்தீங்கன்னா மிஸ்டேக் ஆயிரும். ஓகேங்களா? அதனால் ஒரு இன்ஜினியர் வச்சு ஃபாலோ பண்ணுறது ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷனாக இருக்கும். ஸோ மதுரையில் நீங்கள் கட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் எனக்கு அழைப்பு பண்ணலாம். ஓகேங்களா? ஜாதகம் பேஸ் பண்ணி பிளாட்டு வாங்கணும். இது வந்து ஒரு முக்கியமான விஷயம். ஒவ்வொரு பிளாட்காரங்களும் இப்போ நீங்கள் இடம் வாங்க போகிறீங்கன்னா உங்கள் ஜாதகம் வந்து அந்த கிரகத்தின் வலிமை எப்படி இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம வடக்கு தான் வாங்க போகிறோம்னா உங்களோட புதன் வலிமை எப்படி, அதாவது உங்கள் ஜாதகத்தில் புதன் வந்து நல்லா இருக்காரா அப்படின்னு தான் பார்த்துக்கணும். புதன் சுமாராக இருந்துச்சுன்னா உங்களுக்கு வடக்கு பார்த்த திசை செட் ஆகாது. ஓகேங்களா? புதன் நல்லா இருக்குது, பிளாட்டை வாங்கியிருப்பாங்க, அவங்க வந்து நல்லபடியாக இருக்காங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நான் வடக்குன்னா எல்லாருக்கும் பொதுவாக கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நினச்சி வாங்கிடுறாங்க. ஸோ ஒரு சில பேருக்கு புதன் நீச்சமாக இருக்கும், இல்லை 6 8 பண்ண மறைஞ்சிருக்கும், இல்லை ஒரு நல்ல நிலைமை இல்லாமல் ஒரு அமைப்பாக இருக்கும். ஸோ அவங்களுக்கு அந்த புதன் திசை புதன் புத்தி வரும்போது ரொம்ப சஃபர் ஆவாங்க. ஸோ அதனால் நீங்கள் பிளாட் வாங்குறதுக்கு முன்னாடி செக் பண்ணிவிட்டு வாங்குங்க. அதே மாதிரி பிளாட் வாங்கிட்டீங்க, நெக்ஸ்ட் என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வடக்கு பார்த்து பிளாட் வாங்கிட்டீங்க, கிழக்கு தலைவாசல் வைக்கலாமா அப்படின்றத செக் பண்ணணும். கிழக்குக்கு சூரியன் நல்லா இருக்கா அப்படின்றத உங்கள் ஜாதகத்தில் பார்க்கணும். இன்கேஸ் மேற்கு சனி நல்லா இருக்கான்னா மேற்கு தலைவாசல் நீங்கள் ப்ரொவைட் பண்ணிக்கலாம். வடக்கு பார்த்த பிளாட் வாங்கிட்டு இந்த வீடியோலாம் பார்த்த பிறகு நமக்கு தெற்கு தான் நல்லா இருக்குது, அதனால் தெற்கு பக்கம் வாசல் வைக்கலாமான்னு கேட்டிங்கன்னா சுற்றி வளைச்சி போகிற மாதிரி இருக்கும், இடம் நிறைய வேஸ்டேஜ் ஆகும். ஸோ எப்போவுமே ஒரு ஜாதகக்காரருக்கு ஏதாச்சும் ஒரு கிரகம் வலிமையாக இருக்கும். ஓகேங்களா? அப்படி இல்லைன்னா 4 கிரகமே நல்லா சுபத்துவமாக இருக்கும். நாலுமே நல்லா இல்லாத நிலைமை இருக்காது. அப்படி இருந்துச்சுனாலும் அதில் ஏதாவது பெஸ்ட்டாக ஒன்று இருக்கும், அதை தான் நீங்கள் செலக்ட் பண்ணி தேர்ந்தெடுத்துட்டு போகணும். ஓகேங்களா? இந்த வாஸ்துபடி உள்ள வீட்டில் நான் சொல்ல வர்ற முக்கியமான விஷயங்கள் என்னென்னா, நல்ல எண்ணங்கள் நிறையா இந்த வீட்டில் நமக்கு ஏற்படும். ஸோ மேக்ஸிமம் ஒரு நம்ம ஒரு நாளில் ஏதோ போயிட்டு வர்றோம், மேக்ஸிமம் டைம் நம்ம ஸ்பெண்ட் பண்ணுற இடம் பார்த்திங்கன்னா வீடு தான். அந்த வீட்டில் வசிக்கும்போது நமக்கு நல்ல எண்ணங்கள் தோன்றும். அந்த எண்ணத்தை நம்ம செயல்படுத்தும் போது வெற்றி வாய்ப்புகளாக குவியும். ஓகேங்களா? அதான் இந்த வாஸ்துல வந்து ஒரு ஸ்பெஷலான விஷயம். நம்ம எண்ணத்தை வந்து ரொம்ப வலிமையாக்கும். நம்ம எவ்வளோ தாழ்ந்த நிலைமையில் இருந்தாலும் அந்த வீட்டுக்கு வரும்போது நல்ல ஒரு புத்துணர்ச்சியோடு நம்ம அடுத்து செயல்படுற ஒரு வெற்றி வாய்ப்புகள் ஓட எண்ணத்தை நமக்கு கொடுக்கும். ஓகேங்களா? ஸோ இதை தான் நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணி சொல்லிகிட்டே இருக்கோம். அதனால் இந்த வாஸ்துப்படி கட்டுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மாற்றம் இருக்கும். இதை நானும் அனுபவபூர்வமாக உணர்ந்திருக்கேன். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.